இன்னைக்கு வந்து நம்ம வந்து pirandai oorugai செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து அடுப்பில் வச்சுப்போம். வச்சுட்டு வெந்தயத்தை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வெந்தயம் இவ்வளவும் போட மாட்டேன், கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கிறதுக்காக வறுக்கிறேன். கடுகு தனி கடுகாக தான் இல்லை, இதில் கொஞ்சம் கடுகும் போட்டுக்கிறேன். பொரியணும் கடுகும் வெந்தயமும். எடுமா அப்படியே பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை தூக்கி கொட்டிக்கலாம். இதை வந்து பவுட்ரு ஆக்கி நம்ம மிக்சியில் போட்டு ஆறுனதும் பவுட்ரு ஆக்கி எடுத்துக்கலாம். ஆறி உடச்சிருக்காமா ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றணும். நம்ம அதை வதக்கணும்ல, பிரண்டையை வதக்கிறதுக்காக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லெண்ணெய் வந்து இதில் வந்து நான் மிளகாத்தூள் போடுவேன். இது கொஞ்சம் எண்ணெயில் வறுத்தா நல்லாயிருக்கும்னு மிளகாய் போடுறேன். இதுக்கு வறுத்து வறுத்து எடுத்துக்கிட்டோம் மிளகாயை நல்லா வறுத்து. அடுத்து வந்து இஞ்சியும் பூண்டும் போடுறேன். இதுவும் நல்லா வதங்கணும். அடுத்து வந்து புளி எல்லாம் நல்லா வதங்கணும், சேர்ந்து வதங்கணும். நல்லா வதங்கிருச்சா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா நல்லா வெந்துடணும். எண்ணெயிலே நல்லா வந்து நல்லா முருகி வெந்துடணும். இந்த பூண்டு, இஞ்சி, புளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. எடுத்துடலாம். வெந்துருச்சு, நல்லா பூண்டெல்லாம் வெந்துருச்சு. நல்லா மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம். பிரண்டையையும் வதக்கிட்டு நல்லா ஆறிடணும். நல்லா ஆறினா தான் நீங்கள் அந்த பிரண்டையை கிள்ளும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து கையில் எண்ணெய் தேய்ச்சி தான் கிள்ளணும். அந்த உரிச்சி எடுக்கணும்னார, இல்லைன்னா அரிப்பு தாங்காது, பிச்சிரும். இது வந்து பிரண்டையை போட்டாங்க.
நல்லா வந்து பிரண்டையை கழுவிடணும். மண்ணெல்லாம் இருக்கும், பறிச்சுட்டு வருவாங்க, காட்டில் தான் பறிச்சுட்டு வருவாங்க. அதனால் நம்ம நல்லா வந்து கழுவிட்டு தான் பிரண்டையை வந்து வதக்கணும். நல்லா உரிச்சிட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு பிரண்டை வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு வந்து, நம்ம எலும்புக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே வந்து கால்சியம் அதில் அதிகமாக இருக்குது. நம்ம கால்சியம் மாத்திரை சாப்பிட்டா கிட்னி பாதிக்குங்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கால்சியம் கம்மியானவங்க, ஆப்ரேஷன் பண்ணவங்க, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட வியாதி உள்ளவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு 50 வயசு ஆகிட்டாவே வந்து எலும்பு வந்து ரொம்ப பலகீனமாயிடும். அப்படி உள்ளவங்க வந்து நம்ம வந்து இந்த பிரண்டை ஊறுகாயோ இல்லை பிரண்டை தொக்கோ இல்லை பிரண்டை புதுக்குழம்பு செய்யலாம், பிரண்டையும் செய்யலாம். உப்பு போட்டுக்கிறோம். ஆனால் ஊறுகாயெல்லாம் அரிக்காது. சாப்பிடும்போது ஊறுகாயோ தொக்கோ அதெல்லாம் அரிக்காது. இருக்கையில் மட்டும்தான் அரிக்கும், அப்புறம்லாம் அரிக்காது. டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். செஞ்சு பாருங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடணும். இந்த பாருங்க, எதையும் எடுத்துடலாம். இதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்க வேண்டியதுதான். நல்லா ஆறிடணும். நல்லா ஆறிட்டு அரைச்சிடுவோம். மிளகாய், புளி, இதை கொஞ்சம் நம்ம வந்து இந்த சூட்டோடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்குவோம். அந்த சூட்டோடவே அந்த வதக்கியிருக்கோம்ல, அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டேன். அப்படியே ஆறட்டும். ஆறினதும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். நம்ம திரும்ப தாளிக்க தான் போகிறோம். தண்ணி ஊற்றி கெட்டியாயிடும். தண்ணி ஊற்றியே கொஞ்சம் அரைச்சிக்கலாம். புளி, மிளகாய் எல்லாம் வந்து அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு, அதோடய போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம், வெடிக்கட்டும். அடுத்து இந்த பிரண்டையை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பிரண்டையை நம்ம அதில் ஊற்றி மிக்சி ஜாரையும் கழுவி அதில் ஊற்றிடலாம்.
அடுத்து மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ மிளகாத்தூள் போடுங்க. குறைச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தான் அதுக்கு அதிகமாக தேவைப்படும். அடுத்து வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு புளிப்பும் இனிப்புமா நல்லாயிருக்கும். நம்ம வெல்லம் கொஞ்சம் நச்சு வெல்லம் போட்டுக்கணும். வந்து அடுத்து நம்ம வெந்தயம் கடுகு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் போட்டுக்கணும். ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் வாசத்துக்கு தான் அது. பெருங்காயத்தூள் முன்னாடியே போட்டோம் நம்ம, அதனால கொஞ்சம் போட்டுக்கோ பெருங்காயத்தூள். போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் கூட போட்டு பெசரி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். பசி நல்லா எடுக்குங்க. சாப்பிட்டா வந்து பசி நல்லா எடுக்கும். முழங்கால் வலி உள்ளவங்களாம் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். உடனே முழங்கால் வலி நல்லா ஆயிடும். வெல்லம் போட்டுக்கணும். வெல்லம் போடுறேன். நல்லா கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இருக்கட்டும். கொஞ்சம் அடுப்பை இறக்கி வைப்போம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா பிரியணும். நல்லா பிரிஞ்சு வரணும். சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த அல்வா மாதிரி வருதா? அடுப்பில் இருக்கணும். கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நம்மளுக்கு வந்து pirandai oorugai ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து நல்லா சாதத்துலேயும் சாப்பிட்லாம், இட்லி தோசையும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இங்கே செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது.